சென்னை வடபண்ணி பெருமாள் கோயில் கோபுரம் திருப்பணி தொடர்புடமா அருள்மிகு ஆதிலட்சுமி தாயார் சமேத பெருமாள் திருக்கோயில் ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ பெருமாள் கோயில் தமிழ்நாடு அரசு இந்து சமய நிலைத்துறை ஆளுகைக்கு உட்பட்டது அண்ணாசுவாமி ரத்தனசாமி தம்பறாங்க மூன்று சித்தர்கள் உருவான வடகழி ஆண்டவர் திருக்கோயில் அங்கு ஆதிமூலப் பெருமாள் கோயில் கோபுரம் கட்டுவதற்கான திருப்பனை துவங்கப்படுறாங்க நல்லூர் நினைத்த நலம்பே பெருமாள் திருக்கோயில் முப்பத்தி கோடி மதிப்பீட்டில் திருக்கோயில் திருப்பணிகள் தொடக்கி சென்னை ஓம் அண்ணா சுவாமி ரத்தனசாமி தம்ரா மூன்று சித்தர்கள் தோணம் செய்யும் செய்து உருவான வடபழி ஆண்டவர் திருக்கோயில் அங்கு ஆதிமூல பெருமாள் கோயில் கோபுரம் கட்டுவதற்கான திருப்பணி துவங்கப்படுறாங்க நல்லூர் நினைத்த நலம்பே இருக்கா கிடையாது হেৰি <laughs> ম <laughs> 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 आ गए थे ना हां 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 एक मिनट एक मिनट एक मिनट आ गए थे ना हां हां हां

ਦੇਵ ਨਾਮ ਦਾ ਸੂਤਰਾ ਬੋਲੀ ਜੈ ਜੈਨਾ ਯੱਗਪਦੰਤ ਦੇਵਾਹ ਜਾਨਿ ਤਨ ਪ੍ਰਜਾਣ ਸੰਦੇਹ ਹੈ ਅਗੰਮ ਬਿਮਾਨ ਅੰਤਰੇ ਪ੍ਰੇਮ ਪੂਰਣੇ ਸਰਤਾ ਸੰਧੀ ਤਕਵੀੜਾ ਚਹੀਦੀ ਰਸੂ ਬਾਟ ਪਰ ਮਾਵੇ ਬਾਜੇ ਦਾ ਫਿਰਦਾ ਕਾਇਰ ਬੜਾ ਬੋ ਪੋਣਾ ਫੜ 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 ਲਸਾ ਤਲੇ ਲਕਮੀਨਾ வாங்க நேசிங்கடா டா கடகாதீமே ஹெஜேனி அபபனா பிதம் போடுச்சு நான் எவ்ளோ பண்ணுவேங்க ప్రభువు అయిపోయాం. నేను కొంచెం అయిపోయాను. నేను కొంచెం అయిపోయాను. ఇది ఆరంభమే కడకంతా మెయిన్. అది పేరేంది. நல்லூர் நினைத்த நலம் பெருக நல்லூர் நினைத்த நல்லோ என்று அருள் உண்டாகிறது சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய உமதிருவிய இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சித்த சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டேமெண்ட் என்ற முறையில் இந்த மூலிகை பொடியை நீங்க விரும்பும்போது உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண் அகல் வச்சுக்கோங்க அதில் உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு வெற்றிலை அல்லது பேப்பரில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அறிவகை மூலிகை பொடிய குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் திருமணம் கை கூடும் குழந்தை பேருக்கிட்டும் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெயறுகளும் கிடைக்கும் சர்வகாரியம சித்தியாகும் சகல சௌபாக்கியமும் உண்டாகும் ஹோமதிரபி ஹர்பல்ஸ் பவுடர் இது ஒரு கிலோ ஆறாயிரத்தி நூறு ரூபாய் ஆகுது இது வேறு எங்கேயும் கிடைக்காது நம்முடைய அலைபேசி எண் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு நைன் த்ரீ டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒர்க் அழைத்து பயன்பெறுங்கள் இதை பயன்படுத்தும் போது வீட்டில் தீயசத்திலிருந்தால் விலகிடும் அதே மாதிரி கண் திருஷ்டி போட்டி புறமை எதிரிகள் தொந்தரவு சத்துருகள் தொந்தரவு பில்லி சூன்யம் மந்திரம் பேய் பிசாசு பிளாக் மேஜிக் செய்வினை போட்டி பொறாமை எதிரிகள் மறைமுக எதிரிகள் நேரடி எதிரிகள் இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் விளையிறோம் தொடர்ந்து பாதிக்கப்படும் உடல் நலம் தொழில் தடைகள் குடும்பத்தில் குழப்பம் இது எல்லாமே நீங்கி பதினோரு நற்போர்களும் சகல சௌபாக்கியமும் உண்டாகும் இதை எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம் வீட்டில் கடைகளில் அலுவலகத்தில் நீங்கள் எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் கையில் கொண்டு போய் அங்கே இருக்கிற விளக்கு ஏற்ற இடத்துல ஏற்றி வச்சு பொருத்தி மனசில் வேண்டிக்கிட்டு வரலாம் ஒரு யாகத்தை நீங்கள் எங்கே வேணாலும் சித்தகல முறையில் நடத்த முடியும் ரொம்ப எளிமையாக நடத்திடலாம் அனைத்து நற்பலங்களும் உங்களுக்கு கிடைக்கும் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு இனிமெல்லாம் நன்மையாக இல்லாமல் நன்மையாக நன்றி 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 சென்னை வடபனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற தினசரி இரவு ஒன்று மணிக்கு நடைபெறும் இருநூற்றி ஐம்பது வகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை சித்தஸ் லைவ் லையர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி சென்னை என் யூடியூபர் சித்தர் சீக்ரெட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு இனியெல்லாம் நன்மையே ஆ உ ஓ ஏம்